நம்மளுடைய ஆட்டுக்கால் அம்மா, அதாவது கண்ணகி அம்மாவுக்கு வந்து பொங்கலுக்கு வந்து என்னென்ன படைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பு கூட்டும் போது ஒரு கல் வந்து கிழக்கு பக்கம் பார்த்து தான் இருக்கணும். கழுவுற தண்ணி எல்லாம் பானையில் ஊற்றிக்கிடலாம். சூட அஞ்சு சூட வச்சிருக்கேன். ஆட்டுக்கால் தாயே, கண்ணகி தாயே, பற்ற வைக்கிறதுக்கு ரெடியாக நிற்கிறோம். அங்கே வந்து அறிவிப்பு கிடைச்ச உடனேவும் டக்குன்னு வந்து நம்ம பற்ற வச்சிடணுமுங்க. சொல்லும் போதே எனக்கு புல்லரிக்குது. அடுத்தது வந்து தேங்காய், காஞ்ச முந்திரி இதை சேர்த்துக்கிடுவோம். அவ்வளோதான், பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஆற்றுகால் பொங்காலா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லபடியாக மனசார வேண்டிட்டு பொங்கல் வச்சுட்டோம். ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்னைக்கு வந்துட்டு ஆற்றுகால் பொங்காலா மார்ச் பன்னெண்டுங்க. இன்னைக்கு வந்துட்டு ஆற்றுகால் பொங்காலா வந்து வைக்கிறாங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா Thiruvananthapuram த்தில். என்னப்பா ஆற்றுகால் பொங்காலா அப்படின்னா அப்படின்னு நினைப்பீங்களா? இன்னைக்கு வந்துட்டு கண்ணகி அம்மா இருக்காங்கல்ல, மதுரை கண்ணகிக்காக கோயில் கட்டி அங்கே வந்துட்டு சிறப்பாக பல்லாயிரக்கணக்கான பெண்கள் வந்துட்டு பொங்கல் வைப்பாங்க. அதுதான் ஆற்றுகால் பொங்காலா. அந்த கண்ணகி அம்மாவை நினச்சி நம்மளும் பொங்கல் வைக்கிறோங்க. Thiruvananthapuram த்துல தான் முடிஞ்ச அளவில் எல்லாருமே போய் பொங்கல் வைப்பாங்க. முடியாதவங்க தங்களுடைய வீட்டிலேயே வச்சுக்கலாம். நம்மளும் இந்த தடவை வந்துட்டு நம்ம வீட்டிலேயே தான் பொங்கல் வைக்க போகிறோம். கண்ணகி தாயை நினச்சி மனதார வேண்டிட்டு நம்ம குடும்பங்களோட எல்லா நலனுக்காகவும் நம்பிக்கையாக சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் வச்சு அந்த இனிப்போட சேர்ந்து அந்த சக்கரை பொங்கல் மாதிரியே நம்மளுடைய வாழ்க்கையிலையும் இனிமையாக ரொம்ப என்ன சொல்ற இனிப்பாக ஒரு நன்மைகள் வந்து சேரட்டும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல தான் இந்த பொங்கல் வந்து எல்லாருமே வைப்பாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பெண்களுடைய சபரிமலை என்றே அழைக்கப்படுவாங்க இந்த ஆற்றுக்கால் பொங்கலா. நிறைய உறவுகளுக்கு தெரிஞ்சிருக்குமா தெரியாதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தாலும் ரொம்ப சந்தோஷம். தெரியல அப்படின்னா இதை வச்சு தெரிஞ்சுக்கோங்க. மார்ச் பன்னெண்டாம் தேதி இன்னைக்கு வந்துட்டு ஆட்டுக்கால் பொங்காலா வந்து ரொம்ப வெகு சிறப்பாக நடக்குது. கேரளாவில் வந்து எல்லா சேனலுமே லைவ் ப்ரோக்ராமாக வெளிப்படுத்துவாங்க. அதுக்கு வந்து கரெக்டாக குறிப்பிட்ட அந்த டைம் எல்லாமே அந்த இதுலேயே பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி கோயிலில் பண்ணுற மாதிரி நம்ம வீட்டில் வந்து செஞ்சுக்கலாம். அபிஷேகம் வந்து ஒரு மணிக்கு மேலே தாங்க நடக்கும். அது வரைக்குமே விரதம் இருந்து தான் நம்ம இந்த பொங்கல் வைப்போம். முத நாள் இருந்து விரதம் தான். விரதம் இருந்து வீடு வாசல் எல்லாம் சுத்தம் பண்ணி ரொம்ப பக்தியோட நம்ம எல்லாருமே சேர்ந்து வைக்கிறது தான் இந்த பொங்கல். பெண்களுக்கு தான் குறிப்பாக சொல்கிறேன், கண்ணகியை நினச்சி பொங் பெண்கள் தான் பொங்கல் வைப்பாங்க. அதுதான் ஆட்டுக்கால் பொங்கலா. இந்த வருஷம் நம்மளுமே ஆட்டுக்கால் பொங்கலா வச்சுருக்கோம். ரொம்ப சிறப்பாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட பகிர்ந்துக்கிட்டு நான் மட்டும் இல்லை, நம்ம சேனல் பார்க்குற அனைத்து தோழிகளுமே சேர்ந்து தான் இந்த பொங்கல் வந்து வைக்க போகிறோம். எல்லாரோட சார்பாகவும் நானும் வைக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே இந்த கண்ணகி தாயோட அருள் வந்து கிடைக்கட்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறேன். சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
மஞ்சள் தண்ணிங்க, தண்ணி பச்சை தண்ணியில் மஞ்சள் பொடி கலந்து எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த இடத்துல ஃபுல்லாக தெளிச்சு விட்டுக்கலாம். நம்ம வந்து எந்த இடத்துல பொங்கல் வைக்க போகிறோமோ அந்த இடத்துல ஃபுல்லாக நம்ம இதை தெளிச்சு விட்டுக்கலாம். நம்மளுடைய ஆட்டுக்கால் அம்மா, அதாவது கண்ணகி அம்மாவுக்கு வந்து பொங்கலுக்கு வந்து என்னென்ன படைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வே இலை போட்டிருக்கோம். இலையில பார்த்தீங்கன்னா அவல், சர்க்கரை, பூ, பழம், தேங்காய், அஞ்சு திரி போட்ட விளக்கு, இதுதான் வச்சுருக்கோங்க. இதுதான் இங்கே இங்கே உள்ள பண்பாடு படி இப்படி தான் சாமி கும்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஒரு பத்து மணிலேருந்து பத்தரைக்குள்ளே தான் கோயிலில் வந்து தீபம் காட்டி நம்மளுக்கு வந்து தீ கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம ஃபோன்லேயோ டிவிலையோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதே டயத்தில் இங்கே அடுப்பு கூட்டி ரெடியாக வச்சுருக்கணும். தீ பற்ற வச்சிடணுங்க. அந்த நல்ல நேரங்கிறது அதில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க அடுப்பு கூட்டிக்கலாம். அடுப்பு கூட்டும் போது ஒரு கல் வந்து கிழக்கு பக்கம் பார்த்து தான் இருக்கணும். எப்பயுமே நம்மளுடைய எதிர் திசையில் ஒரு கல் வைக்கணும்னு சொல்லுவாங்க. கரெக்டாக மணி இப்போ ஒம்பது ஐம்பது ஆகுதுங்க. பத்து மணிக்குள்ளே நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடணும். அரிசி வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து கைக்குத்தல் அரிசின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அரிசி தாங்க. மட்டை அரிசியும் இல்லை. இது வந்து இதுக்கு வந்து இதுக்கு உணக்கலரின்னு சொல்லுவாங்க. அந்த அரிசி தான் நம்ம எடுத்திருக்கோம். நம்மளுடைய வேண்டுதலை எல்லாம் நினச்சிக்கிட்டு கண்ணகி தாய்கிட்ட வேண்டிக்கிட்டு பொங்கல் வச்சுருவோமுங்க.
கரெக்டாக பத்து மணி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கான தயாரெடுப்பெல்லாம் நடத்திட்டுருக்கோம். முதல்ல கழுவுன தண்ணியை கீழே ஊற்றிட்டேன். இனி ரெண்டாவது கழுவுற தண்ணியெல்லாம் பானையில் ஊற்றிக்கிடலாம்.
அன்றைக்கி எல்லாமே புதுசாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. பானை, புது பானை, புது கரண்டி, அடுப்புக்கு வைக்கிற செங்கல், நம்ம போடுற ட்ரெஸ்ஸு எல்லாமே புதுசாக இருக்கணும். இன்னரில் இன்னர்லேருந்து உடுத்துகிற சேலை எல்லாமே புதுசாக இருக்கணும். அதுதான் சொல்லுவாங்க குறிப்பாக.
நம்ம வந்து விளக்கு பொருத்தி வைக்க போகிறோம். பத்து மணி ஆயிடுச்சு. இப்போ வந்து கரெக்டாக விளக்கு பொருத்தி வச்சுக்கிருவோம். அப்போ தான் இதிலேருந்து தீ எடுத்து நம்ம அங்கிட்டு பகர முடியும். நம்முடைய உறவுகள் அனைவருமே நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு விளக்கை பற்ற வைப்போம். கண்ணகி தாயி, நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், எங்களுக்கு நல்ல வழி காமிச்சு கொடுத்தாயே, ஆசீர்வாதம் வேணும், சீரும் சிறப்புமா நாங்கள் எல்லாரும் எல்லா வித வளங்களும் பெற்று நல்லா இருக்கணும் தாயி, எங்களுக்கு அருள் கொடு, உத்தரவு கொடு, நாங்கள் பொங்க வைக்கிறோம். அம்மா தாயே கண்ணகி அத்திகாலமே. இது வந்து நம்ம இந்த ஓலை இருக்கும் பார்த்தீங்களா, தென்னம், இது என்ன சொல்லுவாங்க, ஓலை தான், கீத்து. இந்த கீத்தை வந்து வச்சுக்கலாம், ரெடியாக இருக்கட்டும். அங்கே அருள்வாக்கு அவங்க சொன்ன உடனேவும் நம்ம வந்து இங்கே பற்ற வச்சுக்கலாம். சூடை எடுத்து வச்சுக்கிடுவோம். சூடை அஞ்சு சூடை வச்சுருக்கேன். துண்டு நம்ம இடுப்பில் கட்டிக்கிறணுங்க. பெண்களின் சபரிமலை அப்படின்னு சொல்லுவாங்க ஆத்திகால் பொங்கல் அப்படின்னா. நம்ம ரொம்ப பக்தியோடு செய்ய வேண்டும். அதனால வேட்டி மாதிரி புது துண்டு, அதாவது புது சேலை, புது ட்ரெஸ்ஸு தான், ஃபுல்லாகவே புது ட்ரெஸ் போடணும். துண்டு புது துண்டு, எந்த கரையோ எதுவுமே இருக்கக்கூடாது, அழுக்கு எதுவுமே படாத துண்டு. இதை வந்து நம்ம இடுப்பில் கட்டிக்கிறணும். இப்போ உட்காந்து ஃபோனை பார்த்துக்கிருவோம். கரெக்டாக அவங்க எப்போ சொல்கிறாங்களோ அப்போ வந்து ரெடியாக பற்ற வச்சுக்கலாம்.
കഴിഞ്ഞിട്ടുണ്ട്. ആ, പ- പലരും ആ, ഇന്നലെ മുതൽ ഇവിടെ തമ്പടിച്ച് നിൽക്കുന്ന ദിവസങ്ങളൊക്കെ തന്നെ
நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். அவங்க வந்துட்டு அடுப்பு பற்ற வச்ச உடனேவும் நம்மளும் இங்கே பற்ற வச்சிடணும்.
ചെയ്തു വെച്ചിരുന്നു.
ஃபோனில் பார்த்துக்கலாம், டிவி இருந்தால் டிவிலையும் பார்த்துக்கலாம். இப்போ டிவி உள்ளே இருக்கிறனால நம்ம பொங்க பானையெல்லாம் ரெடி பண்ணிட்டு பக்கத்துலேயே தான் உட்காந்துருக்கணுங்க. வெளியில் எங்கேயும் போக முடியாதுல்ல, அதனால பக்கத்துலேயே உட்காந்து லைவ் ப்ரோக்ராம் பார்த்துட்டே தான் உட்காந்துருக்கேன். அவங்க பற்ற வச்ச உடனே நம்மளும் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. Thiruvananthapuram த்தில் ஆற்றுகால் அம்மா கோயில், அதாவது கண்ணகி அம்மா கோயிலில் வந்து பக்தர் மயமாக இருக்காங்க எல்லாருமே. பார்த்தீங்களா, நிறைய ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து பொங்க வைக்கிறதுக்கு காத்துட்டே இருக்காங்க. பொங்கல் வைப்பாங்க, இலையில வந்து கொழுக்கட்டை அவிப்பாங்க, எடனை இலைன்னு சொல்லிட்டு, ஆஹ் மண்ணப்புட்டு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பலகாரம், அதுவும் அவிப்பாங்க. ஆஹ் பெண்களுடைய சபரிமலை என்று அறியப்படுற ஆஹ் கண்ணகி தாயோட திருக்கோயில் தான் ஆற்றுகால் பொங்காலா Thiruvananthapuram த்தில். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இப்போ லைவ் ப்ரோக்ராம் ஓடிட்டுருக்கு. வேகாத வெயில்லையும் என்னதான் இருந்தாலும் அம்மா தாயே எங்கள் குடும்பத்துக்கு நல்ல வழி காமி, நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், சீரும் வளமும் பெற்று சிறப்பாக எங்கள் மக்களும் வீட்டுக்காரங்க குடும்பம் எல்லாருமே நாங்கள் நல்லா இருக்கணும், எல்லா வித வளங்களும் பெற்று அப்படிங்கிற நம்பிக்கையில் அம்மா தாயே சொல்லி நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. அப்படியே காத்துட்டே இருக்காங்க எல்லாருமே. அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு உத்தரவு வந்துருமா வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு, என்னன்னா பத்தே கால் ஆயிடுச்சுங்க டைம் வந்து. இப்போ அந்த ப பத்தரைக்குள்ளே தான் நல்ல நேரம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கே போய் பொங்க வைக்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்ம வீட்லேயேவும் பொங்கல் வைக்கிறோம். அதுக்கு எந்த குறையுமே இல்லைங்க. அங்கே போக முடியாதவங்க நம்ம வீட்லேயே பொங்க வச்சுக்கலாம். கண்ணகி தாயை நினச்சி ஒரு ஊர் ஒரு ஊர் வந்து ஒரு ஸ்டேட்டேவும் வந்து வருங்க. எந்தெந்த மூலையில் இருந்தாலுமேவும் எல்லா பக்தர்களுமே வந்துருவாங்க, வந்து பொங்கல் வைப்பாங்க. எல்லாருமே பொங்கல் வைக்கக்கூடிய ஒரு தருணம் இது. அவ்வளோ ஒரு நம்பிக்கையா பக்தியா விரதம் எடுத்து பொங்கல் வைக்க தயாராகிட்டே இருக்காங்க. நீங்க பார்த்துட்டே இருங்களேன், நம்மளுமே காத்துட்டே இருக்கோங்க அம்மா தாயே அப்படின்னு சொல்லிட்டு. கண்ணகி தாய் வந்து நம்மளுக்கு நல்ல வழி காமிக்கட்டும். ஆட்டுக்கால் தாயே கண்ணகி தாயே பற்ற வைக்கிறதுக்கு ரெடியாக நிற்கிறோம். அங்கே வந்து அறிவிப்பு கிடைச்ச உடனேவும் டக்குன்னு வந்து நம்ம பற்ற வச்சிடணுமுங்க. சொல்லும் போதே எனக்கு புல்லரிக்குது. நம்ம தமிழ்நாட்டில் வந்து கண்ணகி அம்மாவுக்கு பொங்கல் வைப்பாங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல சரியா. ஆனால் கேரளா மக்கள் வந்து ஃபுல்லாகவே நம்பிக்கையாக கண்ணகி தாயை வேண்டிக்கிட்டு பொங்கல் வைக்கிறாங்க. கண்ணகிக்கு இப்படி ஒரு வரம் இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாவே நிறைய விஷயங்கள் தெரியும். இந்த அடுப்பில் பற்ற வைக்க போகிறாங்க, நம்மளும் பற்ற வைக்க ரெடியாக இருக்கோம். இங்கே பற்ற வச்ச உடனே நம்ம அங்கே பற்ற வச்சிருவோம்.
பற்ற வைக்கிறாங்க, பற்ற வைக்கிறாங்க. ஏய் பற்ற வச்சுட்டாங்க அம்மா.
அஞ்சு திரி போட்ட விளக்குங்க. அந்த விளக்குல இருந்து தான் திரி வந்து நம்ம இந்த இதில் வந்து மட்டையில் வந்து பற்ற வச்சுட்டு கொண்டு போய் அடுப்பில் வைக்கணும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குங்க. அதனால தான் குத்து விளக்குலேருந்தே நம்ம நேரடியாக எடுத்துகிட்டு போய் அடுப்பில் பற்ற வச்சு தீ எரிக்கிறோம். இந்த தென்னை ஓலை இருக்குது பார்த்தீங்களா, அதாவது தென்னை மரத்தை சார்ந்த பொருட்கள் வச்சு தான் தீ எரித்து பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே நம்மளும் அதெல்லாம் வச்சு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க. ஆற்றுகால் அம்மா Thiruvananthapuram த்தில் இந்நேரம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து பொங்கல் வச்சிட்ருப்பாங்க. அங்கே போய் தான் பொங்க வைக்க முடியல அப்படிங்கிற ஒரு சின்ன வருத்தம் இருந்தாலும் மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. நம்ம வீட்டு பக்கத்துலேயே நம்ம பொங்க வைக்கிறோமே, அதுவும் ஒரு விசேஷம் தானே. பொதுவாக சொல்லுவாங்க பெண்கள் தான் பொங்க வைக்கணும் அப்படின்ட்டு. அதுக்காக ஆண்கள் ஹெல்ப் பண்ணக்கூடாது அப்படின்னெல்லாம் கிடையாதுங்க. எல்லாருமே குடும்பமாக சேர்ந்து சந்தோஷமாக எந்த விஷயத்த பகிர்ந்துக்கிட்டாலும் அதுக்கு ஒரு தனித்துவம் எப்பயுமே இருக்குது அப்படின்னு நம்பக்கூடிய ஒரு ஆள் நான். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பொங்கல் வந்து ரொம்ப வெகு சிறப்பாகவேவும் அந்த கண்ணகி தாயோட அருளால் நல்லாவே பொங்கி வந்திருக்கு. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வாங்க எல்லாருமே சேர்ந்து அரிசி போட்டுக்கலாம். அரிசி வந்து உணக்கலரின்னு சொல்லுவாங்க, கைக்குத்தல் அரிசி அப்படின்னு தமிழில் அர்த்தம் நினைக்கிறேங்க. நினைக்கிறேன் இல்லை, அதுதான் நினைக்க அதுதான் உண்மை. அந்த அரிசி தான் நம்ம வந்து இந்த பொங்கலுக்கு பயன்படுத்துகிறோம். பச்சரிசி பயன்படுத்தலாம், எந்த தவறுமே கிடையாது. கொழுக்கட்டை ஒரு சிலர் அவிப்பாங்க. இலையில எடனை இலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இலையில வச்சு கொழுக்கட்டை அவிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் இப்போ மூணு பெண்கள் இருக்காங்க, நாலு பெண்கள் இருக்காங்க, அஞ்சு, எத்தனை பேர் இருந்தாலும் சரி தனித்தனியாக பொங்க வைக்கணும்னா கூட அத்தனை பொங்கலும் வச்சுக்கலாம். இல்லைப்பா நாங்கள் மொத்தமாக ஒரு பொங்கல் தான் வைக்கிறோம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாங்க. மனசார வேண்டிட்டு பொங்கல் வச்சாவே போதுங்க. அது ஒரு பொங்கலாக இருந்தாலும் சரி, ரெண்டு பொங்கலாக, எத்தனை பேருக்கு எத்தனை பொங்கல் வைக்கணும்னு ஆசைப்படுறோமோ அந்த விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி பொங்கல் வச்சுக்கிறதுல தவறு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அரிசி போட்டாச்சு, அது வந்து ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம தேங்காய் உடச்சி துருவி எடுத்துக்கலாங்க. என்னென்னா தேங்காய் பூ சேர்த்தா இந்த தேங்காய் வந்து நல்லா துருவி தேங்காய் பூ வந்து அதில் சேர்த்துக்கிறணுங்க பொங்கலுக்கு. இனி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு சிலர் வந்து பால் பாயாசமெல்லாம் பண்ணுவாங்க, அப்படியும் பண்ணலாம். ஆனால் தேவி கண்ணகி தேவிக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சக்கரை பொங்கல் தான் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதனால தான் பெரும்பாலானோர் இந்த சக்கரை பொங்கலவே விரும்பி வைக்கிறாங்க. நம்ம வந்துட்டு பொங்கலுக்கு தேவையானது எல்லாமே சேர்த்துக்கலாமா? இங்கே என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை, ஏலக்காய், கல்கண்டம், கிறிஸ்டலாக இருக்கும் பார்த்தீங்களா அந்த கல்கண்டம், இது எல்லாமே எடுத்திருக்கேன். இதை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. இதில் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம துருவி வச்சிருக்கிற தேங்காய், தேங்காய் கூட என்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்திரி வந்து சேர்த்துருக்கேங்க. இது இதெல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்மளோட அரிசி வந்து கைக்குத்தல் அரிசி அப்படிங்கிறதுனால கொதிச்ச உடனே டக்குன்னு வெந்துருங்க. ரொம்ப நேரமெல்லாம் ஆகாது, ஈஸியாகவே ரெடி ஆயிருங்க. அதையுமே சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இனி வந்து தீயை வந்து கொஞ்சம் பிரித்து போட்டுக்கலாங்க. என்னென்னா இந்த மண் சட்டியோட சூடும் அது கீழே இருக்கிற அந்த கனலோட சூடுமே போதுமானதாக இருக்கும். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சொல்லுவாங்க இந்த கலரில் பொங்கல் இருந்தால் ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படின்ட்டு. நம்மளுக்கும் அந்த வரம் கிடச்சிருக்கு. நம்மளுடைய பொங்கலுமே ரொம்ப மங்களகரமாக அமைஞ்சு வந்திருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. மேலாக நெய் ஊற்றிக்கிறலாம். என்னப்பா முந்திரி இதெல்லாமே நெய்யில் வறுத்து போடலாமே அப்படின்னு நினைப்பீங்க. போட்டுக்கலாம், அது நம்மளுடைய இஷ்டம் தானே. நான் வந்து அப்படியே தான் சேர்த்தேன். அதில் வந்து நெய் வந்து மேலாக ஊற்றிக்கிட்டேங்க.
நம்மளுடைய பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து அப்படியே வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு நம்மளுக்கு அறிவிப்பு கொடுப்பாங்க. அதை டிவியில் பார்த்துட்டு தான் நம்ம எடுத்து சாப்பிடணும். க சாமிக்கு படைச்சிட்டு தான் நம்ம சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அங்கே எந்த டயத்துக்கு படைக்கிறாங்களோ அதை பார்த்துட்டு நம்மளுமே சாப்பிட்டுக்கலாம்.
நல்லபடியாக மனசார வேண்டிட்டு பொங்கல் வச்சுட்டோம். நம்மளோட எண்ணங்கள் நல்லபடியாக சிறப்பாக நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நல்ல எண்ணத்தோட வச்ச பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி இதை எடுத்து நம்ம உள்ளே கொண்டு போய் வச்சுக்கலாம். சாமி கும்பிடும் போது சாமி கும்பிட்டுட்டு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாப்பிடணும். நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம அக்கம் பக்கத்தினர் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தா ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தெரிஞ்சவங்க, உறவுக்காரவங்க, இப்படி தெரியாதவங்க யாருனாலும் சரி நம்ம வந்து கொடுக்கலாம். எல்லாருக்குமே கொடுத்து சாப்பிடலாம். இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிடணும், அவ்வளோதான். பக்தியோட வச்ச பொங்கல் ரொம்ப சந்தோஷமா மனசுக்கு திருப்தியாகவும் இருந்துச்சு. சரி, இதை எடுத்துட்டு உள்ளே போய் வச்சுக்கலாமா? வாங்க. நம்மளுடைய பொங்கல் வந்து சாப்பிட்டுக்கலாம். கோயிலில் வந்து உத்தரவு கொடுப்பாங்க, எல்லாரும் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அந்த நேரத்தில் தான் நான் சாப்பிடணும். நான் இது வரைக்கும் எதுவுமே சாப்பிட்லங்க. நேற்று மத்தியானம் சாப்பிட்டது, அதுக்கப்புறம் எதுவுமே சாப்பிடல. தண்ணி மட்டும்தான் குடிச்சிருக்கோம். நம்ம வந்து பழம் பழத்தை வச்சுக்கலாம். பாப்பா ப பழம் எடுத்துக்கோ. பழம் எடுத்து ஒரு சைடில் வச்சுக்கோ. வச்சுட்டு சாப்பிட்லாமா? கண்ணகி அம்மாவுக்கு ஃபஸ்ட்டு, அடுத்து உங்கள் எல்லாருக்குமே, அடுத்து எனக்கு. மதுரை கண்ணகியை நினச்சி பொங்கல் வச்சுருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள் மறக்காமல். சரிங்களா? நம்ம வந்து கண்ணகியை நினச்சி, கண்ணகி தாயோட டா டே இன்னைக்கு, கண்ணகி தாயோட நாள் இன்னைக்கு, அம்மாவை நினச்சி இன்னைக்கு பொங்கல் வைக்கிறோம். அதாவது சொல்லுவாங்க, ஐதீகம் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாவே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். கண்ணகி அம்மா வந்துட்டு எங்கேருந்து வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையிலேருந்து மதுரையிலேருந்து ரொம்ப சங்கடப்பட்டு அந்த கர கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும், அந்த வரலாறு கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த சங்கடத்துல வைகை ஆத்து அந்த கரையோரமா வந்து குமுளிக்கு வந்துடுறாங்க. குமுளி தேக்கடிக்குள்ள வந்துட்டு அந்த காட்டுக்குள்ள இப்பயும் கோயில் இருக்கு, மங்களாதேவி ஆஹ் கோயில். நம்ம தேனி இதுல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும். தேனி மக்கள் நிறைய பேர் வந்து அந்த கண்ணகி தாயை கும்பிட்றதுக்காக வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அலோட் பண்றாங்க கேரளாவில இருந்து. அதனால கேரளா மூலமா பன்னெண்டு கிலோமீட்டர் நினைக்கிறேன் வண்டியில போகலாம், ஜீப்ல போகலாம். தமிழ்நாட்டுல இருந்து கம்பத்துல இருந்து நடந்தோம்னா ஆறு ஆறு கிலோமீட்டர் நடந்து வரணுமா.
அங்கதான் கண்ணகி அம்மாவோட கோயில் இருக்கு. ரொம்ப செதஞ்சிருக்கு, இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அங்க சாமி கும்பிடலாம் அப்படிங்கிறது இருக்குங்க. அடுத்து கண்ணகி அம்மா அம்மா வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அப்படியே அந்த சைடு தான் Thiruvananthapuram இருக்கு, அந்த ஏரியாவுக்கு போயிருக்காங்க போல. ஆஹ் அங்க போய் அங்க வந்துட்டு வாழ்ந்திருக்காங்க. அதுவுமே ராஜ பரம்பரை. இப்ப சேர சோழ பாண்டியன் வந்து நம்மளுக்கு தெரியும், வரலாறுகள் கதைகள் எல்லாம் தெரியும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ராஜ ஆஹ் இதுல வந்து ராஜாக்கள் டிராவன்கூர் அப்படின்னா வந்துட்டு ராஜ சபை, ராஜாக்கள் ஆண்ட ஒரு நாடு தான் Thiruvananthapuram. அந்த Thiruvananthapuram த்துல போய் இருந்திருக்காங்க. அங்கதான் வந்துட்டு ஒரு குழந்தை வடிவுல வந்து அவங்க வந்து வெளிப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஆற்றுக்கால் பொங்காலா அப்படின்னா ரொம்ப விசேஷமாவும் இருக்கும். ஆற்றுக்கால் வந்து அங்க பெரிய கோயில் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டு பாரம்பரியப்படியே அங்க கோயில் கட்டியிருக்காங்க. கேரளாவோட பாரம்பரியப்படியும் அங்க கோயில் வந்து சுத்தியும் கட்டியிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா எங்க இருக்கு கேரளாவில கோயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் கொடுங்கல்லூர் அப்படின்னு சொல்லுவாங்க, தேவி கஷேத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் கேரளால வந்து குமுளியில இருக்கு. அடுத்து பாத் அதாவது குமுளி அப்படின்னா தமிழ்நாடும் கேரளாவுக்கும் பார்டர்னு நினைக்கிறேன், அங்கதான் இருக்கு. ஆனா குமுளி வழி தான் உள்ள போக முடியும். அடுத்து எங்க இருக்கு? மதுரை, அடுத்துனா Thiruvananthapuram, அதுக்கு அடுத்து கொடுங்கல்லூர். இந்த இடத்துல தான் இருக்கு. ரொம்ப விசேஷமா ஆஹ் பெண்கள் அனைவருமே ரொம்ப பக்தியோட வணங்கி வர்ற ஒரு தெய்வம் கண்ணகி. கண்ணகிக்கு கோயில் கட்டி எல்லாரும் சாமி கும்பிட்டு வழிபட்டுட்டு வர்றாங்க. அதுல ஒரு பங்காளி ஆகிறதுக்கு எங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த நேரம் கண்ணகி தாய்க்கு தெரிவிச்சுக்கிறோம். சரிங்களா? முடிஞ்ச அளவுல நீங்களும் அந்த நாள் பார்த்து பிடிச்சிருந்தா இந்த மாதிரி பொங்கல் வச்சு வழிபடலாமுங்க.
கண்ணகி தாயி மதுரையிலிருந்து இங்கே வந்திருக்காங்க. மங்களாதேவி கஷேத்திரம் அப்படின்னு மங்களாதேவி கோயில் குமுளியில் இருக்குங்க. கம்பத்துக்கும் குமுளிக்கும் சென்ட்ரலில் தான் வரும். அங்கே இருக்குங்க கோயில். பழங்கால கோயில் அது. இப்பையும் அங்கே வருஷத்துக்கு ஒரு தடவை சாமி கும்பிட்டுட்டு திருவிழா மாதிரி கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா Thiruvananthapuram. Thiruvananthapuram த்தில் மிக பிரம்மாண்டமான கோயில் இருக்குது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த ஆற்றுக்கால் அம்மா கண்ணகி தாய்க்கு பொங்கல் வச்சு வருஷம் வருஷம் வழிபட்டுட்டு வர்றாங்க. என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்மளுடைய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கண்ணகி தாயோட அருள் எல்லாருக்குமே கிருபையாக கிடைக்கட்டும். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே. எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பபாய்.